வாங்க, இன்னைக்கு ஒரு விவகாரமான சமாச்சாரத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாங்க. ஒரு நாடு, யோசிச்சு பாருங்க, தங்களோட அரசாங்கத்துல அது ஒரு மந்திரி பதவியில ஒரு செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஒரு ஏஐய உட்கார வச்சிருக்காங்கன்னா எப்படி இருக்கும்? நெசந்தானுங்க. அல்பேனியா நாட்டுல டியாலான்னு பேர் வச்சிருக்காங்க அந்த ஏஐக்கு. அதான் இப்ப புது மந்திரி. எதுக்குன்னு கேக்குறீங்களா? அரசாங்கத்தோட செலவு கணக்குல வந்து வெளிப்படைத்தன்மை வேணுமா, ஊழலை ஒழிக்கணுமா, அதுக்கு தான். குறிப்பா பாத்தீங்கன்னா அரசாங்க திட்டங்களுக்கு ஆள் எடுக்கிறாங்கல்ல, அந்த டெண்டர் விடுற விஷயத்துல 100க்கு 100 நேர்மையா இருக்கணும், பணம் எங்க போகுது என்ன ஆகுதுன்னு பச்சையா தெரியணும் தான் இந்த ஏற்பாடாம். அல்பேனியா பிரதமர் எடி ராமா அவர் தான் இதை அறிவிச்சிருக்காரு. டியாலான்னா அல்பேனிய மொழியில சூரியன் அர்த்தமா. வெளிச்சம் மாதிரி எல்லாம் வெட்ட வெளிச்சமா இருக்கணும் தான் இந்த பேரை வச்சாங்களோ என்னவோ. கேபினட் மீட்டிங்ல நேர்ல இல்லாட்டாலும் கூட இது ஒரு முக்கியமான உறுப்பினர்னு சொல்லியிருக்காரு பிரதமர். இது வந்து அரசாங்க நிர்வாகத்திலேயே ஒரு பெரிய புரட்சி மாதிரி தெரியுது இல்லைங்க. சரி, இந்த சூரியம் எதுக்கு இப்ப அல்பேனியாவுக்கு இம்புட்டு அவசரமா தேவைப்பட்டுச்சு? அதுக்கு பின்னணி என்னங்க, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் இருக்குதுங்க. அல்பேனியாவுல ஊழல்ங்கிறது அது ஒன்றும் நேத்துனிக்கு வந்த பிரச்சனை இல்ல, வருஷ கணக்கா புரையோடி போன ஒண்ணு. குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி அந்த அரசாங்க டெண்டர் விடுறதுல ஏகப்பட்ட தில்லு முள்ளு நடக்குதுன்னு புகாரு மேல புகாருங்க.
ஓஹோ,
ஏன் இன்னும் சொல்லப்போனா போதைப்பொருள், துப்பாக்கி கடத்தல் காசெல்லாம் கூட இதுல விளையாடுதுன்னு சர்வதேச அளவுல பெரிய குற்றச்சாட்டு கிடக்குதுங்க.
அப்படியா சங்கதி?
ஆமாங்க, அரசாங்கத்தோட மேல்மட்டம் வரைக்கும் கூட இதுல தொடர்பு இருக்குன்னு அப்படியும் பேச்சுக்கள் உண்டு. இது ஒரு பக்கம்னா இன்னொரு முக்கியமான சங்கதி இருக்கு.
சொல்லுங்க.
அல்பேனியா வந்து 2030க்குள்ள எப்படியாவது ஐரோப்பிய ஒன்றியத்துல சேர்ந்துடணும்னு ரொம்ப தீவிரமா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, அது தெரியும்.
அதுக்கு வந்து இந்த ஊழல் கரையை துடைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், கட்டாயம்னு கூட சொல்லலாம். அதனால இந்த டியாலாவை காட்டி பாருங்க, எங்க நிதி நிர்வாகம் எல்லாம் எவ்வளோ சரியா வெளிப்படையா நடக்குதுன்னு ஐரோப்பிய தலைவர்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்க பாக்குறாங்க.
ஓ, அப்போ இது ஐரோப்பிய யூனியன்ல சேர்றதுக்கான ஒரு பெரிய ஸ்டெப், ஒரு முயற்சி, அப்படிதானுங்க?
நிச்சயமாங்க, அது ஒரு முக்கியமான உந்துதல்.
சரி, இந்த டியாலாங்கிற ஏஐ இது என்ன நேத்து இன்னைக்கு திடீர்னு மந்திரியா வந்துருச்சா, இல்ல இதுக்கு முன்னாடி இதோட பயன்பாடு இருந்ததா?
இல்லைங்க, இதுக்கு முன்னாடியே இது பயன்பாட்டுல இருந்ததுதான், இதுக்கு பின்னாடியும் இருக்கு. ஜான்வரி 2025ல அல்பேனியான்னு ஒரு ஆன்லைன் தளம் இருக்கு. அதுல வந்து அரசாங்க சேவைகளை பத்தி மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக ஒரு வாய்ஸ் அசிஸ்டண்டா தான் இதை முதல்ல கொண்டு வந்தாங்க.
ஓ, ஒரு வாய்ஸ் அசிஸ்டன்ட் ஆரம்பத்துல.
ஆமாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சும்மா இல்ல, 36,000க்கும் மேல டிஜிட்டல் ஆவணங்கள், காகிதங்கள்லாம் சரி பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 1000 சேவைகளை மக்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கு.
அப்போ ஏற்கனவே நல்லா வேலை செஞ்சிருக்கு.
ஆமா, அதோட செயல்திறனை பார்த்துட்டு தான் இப்போ மந்திரி பதவிக்கு ஒசத்திருக்காங்க.
இதனால என்ன ஆகும்னு நினைக்கிறாங்கன்னா, மனுஷங்க பார்த்தா ஒருத்தருக்கு சாதகமா பாரபட்சம் காட்டுவாங்க, வேண்டப்பட்டவங்களுக்கு சாதகமா செய்யலாம், டெண்டர்ல ஏமாத்து வேலை நடக்கலாம். அதையெல்லாம் இந்த AI தடுத்து நிறுத்தணும்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு.
ஓஹோ, அப்படியா சங்கதி. இது நிசமாவே பெரிய விஷயம்தானுங்க. அரசாங்க ஒப்பந்த முடிவுகளை எடுக்கிறதுக்குனே ஒரு AI மந்திரி வர்றது உலகத்திலே தான் முத தடவையா இருக்கும்ல.
ஆமாங்க, இதுதான் முதல் முறை.
ஆனா கேக்கறதுக்கெல்லாம் நல்லாதான் இருக்கு. மனுஷன் பண்ற தப்பை AI சரி பண்ணுன்னு சொல்றதும் சரி. ஆனா இந்த ஏஐய ஏமாத்த முடியாதா? ஒரு மிஷின் தானே அது. இதுக்கு பாதுகாப்பெல்லாம் எப்படிங்க?
அதுதான் இங்க இருக்கிற முக்கியமான கேள்விங்க. நீங்க கேட்டது ரொம்ப சரி. இந்த டியாலா எடுக்கிற முடிவுகளை கண்காணிக்கிறதுக்கு, மேற்பார்வை செய்யறதுக்கு மனுஷங்க யாராச்சும் இருப்பாங்களா இல்லையான்னு அரசாங்கம் இன்னும் அம்பிட்டு தெளிவா சொல்லிங்க.
அதுதான் பிரச்சனை.
எவ்வளவுதான் கெட்டிக்காரத்தனமான ஏஐயா இருந்தாலும் அதுல இருக்கிற ஓட்டையை கண்டுபிடிச்சு ஏமாத்துற ஆளுங்க இருக்கத்தானே செய்வாங்க. சில தொழில்நுட்ப வல்லுநர்களை தான் சொல்றாங்க, சரியான மனுஷ கண்காணிப்பு இல்லைன்னா இதுவே வேற மாதிரி பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுரும்னு எச்சரிக்கிறாங்க பாருங்க.
ஆமாங்க, அந்த மனுஷ கண்காணிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கிய மாதிரி தெரியுது. இல்லனா ஒரு சிக்கலை சரி செய்ய போய் நாமளே கண்ணுக்கு தெரியாத இன்னொரு பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்ட கதையாயிரும் போல இருக்கு, இல்லைங்க?
நிச்சயமாங்க, அந்த மேற்பார்வைங்கிறது ரொம்ப முக்கியம். இது வெறும் அல்பேனியாவுக்கு மட்டும் இல்லைங்க. உலகத்துல எங்கெல்லாம் அரசாங்கத்துல இந்த மாதிரி ஏஐ கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களோ அங்கெல்லாம் இது ஒரு பெரிய கேள்விக்குறியா நிற்கும். இது ஒரு முக்கியமான விவாதம்.
அப்போ சுருக்கமா பார்த்தா அல்பேனியாவோட AI மந்திரி டியல்லா ஒரு பக்கம் ஊழலுக்கு எதிரான ஒரு சூரியன் மாதிரி, ஐரோப்பிய ஒன்றியத்துல சேர்றதுக்கான ஒரு கருவி மாதிரி தெரியுது. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா இதை யாரு கண்காணிப்பாங்க, இதை எந்த அளவுக்கு முழுசா நம்பலாம் அப்படிங்கிற பெரிய கேள்விகளும் இருக்குது.
ஆமாங்க, இது கண்டிப்பா உங்க வரையும் நிறைய பேரை யோசிக்க வைக்கிற ஒரு விஷயமா இருக்கும்னு நம்புறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? அரசாங்கத்துல ஊழலை ஒழிக்கிறதுக்கு உலக நாடுகள்ல எல்லாம் இந்த மாதிரி ஏஐ முழுசா நம்பலாமா? இல்ல மனுஷங்களோட நேரடி பார்வை, அந்த கண்காணிப்பு இல்லாம இது சரிப்பட்டு வராதா? நம்ம பொது பணத்தை செலவு பண்ற முடிவுகளை ஒரு அல்காரிதம் கையில கொடுக்கறது பத்தி உங்க கருத்து என்ன? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.